வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்துச்சி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து காலை சாப்பாடு முடிச்சுட்டு மதிய சாப்பாடுக்கும் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாம் குலதெய்வம் கோயில்களுக்கு எல்லாம் போயிருப்பாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த ஊர்லேயே தான் கோயில் பக்கத்தில் தான், அதனால் போயிட்டு வந்தாச்சு. பெரும்பாலும் குலதெய்வம் சில பேருக்கு தெரியாதும்பாங்க, சில பேர் எங்கே இருக்குன்னு தெரியாதும்பாங்க, எந்த சாமின்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டது நல்லது. அது எப்படினாலும் பெரிய ஆளுகிட்ட யார்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கலாம். போகிறோமா போகல, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறது நல்லது. இன்றைக்கி ரெடி பண்ணுறது சாப்பாடு, காலை சாப்பாடை முடிச்சுட்டு மதியத்துக்கு வந்து நான் சாதம் வடித்து சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், முட்டை ஆம்லேட் போட்டு கடலை பக்கோடா, அப்பளம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் முடித்து வச்சாச்சு. முன்னாடியெல்லாம் சீனிக்கிழங்கு வைப்பாங்க. இந்த சிவராத்திரிக்கு சீனிக்கிழங்கு மொச்சப்பயிரெல்லாம் ஊற வச்சு அவிச்சு வைப்பாங்க சாமி கும்பிட்றதுக்கு. இன்றைக்கி சீனிக்கிழங்கு நேற்று வந்திருந்தது, அதை வாங்கி நான் இன்றைக்கி வச்சு அவிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். தண்ணியோடு போட்டு வச்சோம்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும், கிழங்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக காபி போடுறதுக்கு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். பாக்கெட் பால் தான். டீ வந்து நல்லா இருக்காது. இது வந்து ப்ரூ தூள் போட்டு காப்பி போடுறதுக்கு தான் நல்லாயிருக்கும். எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்துலையும் வச்சு மூடி வச்சுட்டேன். ஆவியிலே வெந்து எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து இப்படி பிக்கிறப்பையே நல்லா நல்லா கிழங்கு வந்து நல்லா இதாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.